ஆம்புலன்ஸ் மெயின் ரோட்டில் தாங்க போகணும். நீங்கள் தான் பப்ளிக் மீட்டிங்கும் மெயின் ரோட்டில் போடுறீங்க. பொதுக்கூட்டத்துக்குன்னு தனியாக ஒவ்வொரு ஊர்லேயும் இடம் இருக்குதா என்ன? அதுக்குள்ளே ஆம்புலன்ஸ் விடுறதுக்கு பொதுக்கூட்டத்தை நடத்துறதே நீங்கள் மெயின் ரோட்டில் நடத்துறீங்க, ஆம்புலன்ஸ் வருது.
ம், ம்.
அதில் அவர் சொல்கிற விஷயம் பார்த்தீங்கன்னா, ஒரு முப்பது கூட்டத்தில் பார்த்துட்டேன் ஆம்புலன்ஸ் உள்ளே பூந்துருச்சு அப்படிங்கிறாரு. அவர் சொல்கிறத பார்த்தா ஆம்புலன்ஸ் வேணும்னே திட்டமிட்டு என்ன கவர்மெண்ட் இது அப்படிங்கிறாரு. இதெல்லாம் வந்து ஒரு இத்தனைக்கும் சிஎம்மாக இருந்த ஒருத்தர் ஆம்புலன்ஸை வந்து யாரையாவது அப்படி இல்லை ஒரு டிஸ்டர்ப் பண்ண முடியுமா?
ம்.
இன்னொரு முறை இப்படி நடந்தா அந்த ஆள் இல்லாத அந்த ஆம்புலன்ஸில் டிரைவரை அடித்து ஆம்புலன்ஸில் ஏற்றிட்டு போகிற மாதிரி சூழ்நிலை ஆயிடும், எச்சரிக்கிறேங்கிறாரு.
முத ஆள் இருக்குது இல்லையா பாருங்க, நிறுத்தி பார்க்க சொல்லுங்க. சுட்டு விட்டு கலப்படம் பண்ணிட்டு இருக்கிறீங்க. ஏய் நிறுத்துறியா? என்ன நினைச்சிட்டே அடிக்காத. ஒரு கேவலமான அரசாங்கம்.
திமுகவுக்கு தாவ போகிறார் தங்கமணிங்கிற மாதிரி ஒரு சப்ஜெக்ட். பட் அடுத்த நாளே அவர் இல்லைன்னு மறுப்பு பண்ணார், கொடுத்துட்டார். இல்லை இல்லை நான் வந்து உயிர் மூச்சு இருக்கும் வரை அதிமுக இருப்பேன்.
ஆமா.
இந்த விஷயத்த என்ன சொல்கிறாங்கன்னா, தங்கமணியை பற்றி ஒரு செய்தி வந்தது, அதை மறுத்தார். இதை பற்றி கண்டுக்கவே இல்லையாங்க எடப்பாடி. நீ என்னப்பா செய்தி வந்திருக்குன்னு கேட்கல, கரெக்டுப்பா அறிக்கை அறிக்கையை பார்த்தேன், வெரி குட் அப்படியும் சொல்லலை.
ஓ!
இது ரெண்டுமே செய்யாத ஒரு இந்த விஷயத்தை பார்த்துட்டு சீனியர்களுக்கு எல்லாத்துக்கும் பயங்கர அப்செட்.
ம். சொல்கிறார்.
டிடிவி போயிடுச்சு, அவ்வளோதான். டிடிவி வெளியே போயிடுவார்.
வெளிய போயிறாருன்றீங்களா?
ஆமாம்மா, நூறு சதவீதம்.
ஓ!
ஒரு பதினஞ்சு நாள்லையோ ஒரு மாசத்துலையோ ஒரு அறிவிப்பு வரப்போகுது.
ஓ!
காரணம் காரணம் என்னன்னா, எடப்பாடி வேண்டாங்கிறாரு.
எதனால அந்த முடிவு எடுக்கிறாரு? ஓ! திரு எடப்பாடி அவர்கள் வேணான்றாரு.
நீங்க ஆமா எடப்பாடி நாங்க பிரச்சாரத்துக்கு வரமாட்டோங்கிறாரு.
டி டிடிவிய. ஓ! ம்ஹ்ம்.
எடப்பாடி என்ன சொல்றாரு, உங்களோட கூட்டணி இருக்காருங்க, நீங்க பாத்துக்கோங்க, நாங்க வரமாட்டோம், அண்ணா திமுக வராது, நான் வரமாட்டேன், வந்து பிரச்சாரம் பண்ண முடியாது.
ம். இல்ல இப்பவும் விரும்புறாராமே திரு எடப்பாடியார், விஜய் தன்னுடைய கூட்டணிக்கு வருவாரு அப்படின்னு.
அவர் ஆசைப்படலாங்க, பிஜேபி நினைக்கணும்ல, இவரை விட்டுடுங்க. போய் மாட்டி யார்கிட்ட மாட்டிருக்காரு? ஆக்டோபஸ்ல மாட்டிருக்காருங்க. ஆக்டோபஸ் மாதிரி பிஜேபி பிடிச்சி வச்சிருக்கவர்.
ஓகே.
அவர் நினைச்சாருன்னா வெளியே போக முடியுமா என்ன? எப்படி ஒரே நாள்ல போய் ஆமா கூட்டணி ஓகேன்னு சொல்லிட்டு வந்து எப்படி சொல்லிட்டு வந்தாரு? அந்த கூட்டணியில உள்ள டிடிவி நான்கு மணி போட்டிங்கிறாருன்னா எப்படி வரும்? திமுக தனியா இருக்கு, அண்ணா திமுக பாஜக போயிடுது, சீமான் தனியா இருக்காரு, ஸோ விஜய் தனியா போக போறாரு அப்படிங்கிறத தெளிவா சொல்றாரு.
ம்.
இப்போ அண்ணா திமுக என்ன சொல்லிட்டு இருக்கு, ஆசைப்படுது விஜயும் வரணும்னு நினைக்குது. பிஜேபி வந்து வெளியவே சொல்ல ஆரம்பிச்சிருச்சு, விஜயும் எங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணணும்னு. ஓபிஎஸ்க்கும் டிடிவிக்கும் என்ன ஆசை வந்துருச்சு, நம்ம இனிமேல் விஜயோட தான் இருக்கணும்.
ம்.
அவங்க எல்லாம் ஒரு முடிவு பண்ணிக்கிடுவாங்க. என்ன முடிவு பண்ணுவாங்க, நம்ம ஜெயிக்கிறோமா இல்லையோ, எடப்பாடி ஜெயிக்கக்கூடாது.
திரு எடப்பாடி அவர்கள் ஜெயிக்கக்கூடாது.
E Tamil News பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் இ தமிழ் நியூஸோட ஆசிரியர் மற்றும் பத்திரிகையாளர் திரு செந்தில் சார். சார் வணக்கம்.
வணக்கம். முக்கியம் வணக்கம்.
சார், திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தொடர்ந்து பிரச்சாரத்தில் மேற்கொண்டு மேற்கொண்டுட்டு வர்றாரு. அந்த பிரச்சாரத்துல சர்ச்சைக்குரிய சம்பவங்கள் நேற்று தினம் நடந்திருக்கு. ஆம்புலன்ஸ்ல வந்து அவங்களோட பிரச்சாரத்துல வந்திருக்கு. இது திட்டமிட்டு என்னமோ என்னோட பிரச்சாரத்தின் போது இந்த ஆம்புலன்ஸ் வந்து குறுக்கிட்டு இந்த மாதிரி பண்றாங்க அப்படின்ற மாதிரி கடுமையான சில சொல்லாடல்களும் வந்து சொல்றாரு. இது சம்பந்தமா அமைச்சர் மா சுப்பிரமணியம் அவர்கள் கடுமையான கண்டனத்தை வந்து திரு எடப்பாடியாருக்கு தெரிவிச்சிருக்கிறாரு. அங்கு என்ன நடந்துச்சு, ஏன் இவ்வளவு அநாகரிகமாக அந்த பேச்சை வந்து வெளிப்படுத்த வேண்டும் திரு எடப்பாடியார்?
இல்லை, ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டம் அணைக்கரையில் நடந்த பிரச்சார கூட்டத்தில் தான் இந்த சர்ச்சைன்னு வச்சுக்கோங்க. அவர் ரெண்டு மூணு விஷயம் சொல்லியிருக்காரு அந்த இதில். ஆக்சுவலாக ஆம்புலன்ஸ் வர்றதுங்கிறது பொதுவாக பார்த்தீங்கன்னா ஆம்புலன்ஸ் மெயின் ரோட்டில் தாங்க போகணும். நீங்கள் தான் பப்ளிக் மீட்டிங்கும் மெயின் ரோட்டில் போடுறீங்க. நான் ஆம்புலன்ஸ் என்ன பொதுக்கூட்டத்துக்குன்னு தனியாக ஒவ்வொரு ஊர்லேயும் இடம் இருக்குதா என்ன? அதுக்குள்ளே ஆம்புலன்ஸ் விடுறதுக்கு பொதுக்கூட்டத்தை நடத்துறதே நீங்கள் மெயின் ரோட்டில் நடத்துறீங்க, ஆம்புலன்ஸ் வருது.
ம் ம்
அதில் அவர் சொல்கிற விஷயம் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது கூட்டத்தில் பார்த்துட்டேன் ஆம்புலன்ஸ் உள்ளே பூந்துருச்சு அப்படிங்கிறாரு. அவர் சொல்கிறத பார்த்தா ஆம்புலன்ஸ் வேணும்னே திட்டமிட்டு என்ன கவர்மெண்ட் இது அப்படிங்கிறாரு. இதெல்லாம் வந்து ஒரு இத்தனைக்கும் சிஎம்மாக இருந்த ஒருத்தர் ஆம்புலன்ஸை வந்து யாரையாவது அப்படி இல்லை ஒரு டிஸ்டர்ப் பண்ண முடியுமா?
ம்
இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா சில பொதுக்கூட்ட டைமில் பார்த்தீங்கன்னா பாங்கு ஒலிக்கும், அந்த டைமிங் அப்படி நீங்கள் கரெக்டாக ஏழு ஐம்பதுக்கு வரும், எட்டு மணி அந்த ஏழு இதெல்லாம் நடக்கிற சம்பவங்கள்னு வச்சுக்கோங்க.
ஆமா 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 மசூதியில ஒலிக்கும். ஆமா
ஸோ நீங்கள் மசூதி பக்கத்தில் இருக்கிறப்போ நடக்கிற விஷயத்து எல்லாமே போய் திட்டமிட்ட சதிங்கிற மாதிரி சொல்கிறது வந்து அதுதான் நல்லா மாசு நல்லா சொல்லியிருக்காரு, ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு.
ம்
உங்களுக்கு ஏதோ ஒரு காரணம் தேடணும், எங்களை குறை சொல்லணும்னு முடிவு பண்ணுறீங்க, குறை சொல்லியிருக்கிறீங்க அப்படிங்கிறதா. இது வந்து முழுக்க முழுக்க அதாவது என்ன சொல்றாரு, ஆள் இல்லாத ஆம்புலன்ஸுங்கிறாரு.
ம்
இன்னொரு வார்த்தை என்ன சொல்றாரு, இன்னொரு முறை இப்படி நடந்தா அந்த ஆள் இல்லாத அந்த ஆம்புலன்ஸில் டிரைவரை அடித்து ஆம்புலன்ஸில் ஏற்றிட்டு போகிற மாதிரி சூழ்நிலை ஆயிடும், எச்சரிக்கிறேங்கிறாரு.
ஆம்பு அது டிரைவரே வந்து மிரட்டுறாரு.
மிரட்டுறாரு. ரெண்டாவது என்ன சொல்றாரு, நம்பரை குறிப்பா, நம்பரை குறி, கம்ப்ளைண்ட் கொடு அப்படி அப்படிங்கிறாரு.
ஆ.
இது ஒரு நீங்கள் நல்லாவா இருக்குது அவரு?
ஓ
நீங்கள் ஆம்புலன்ஸு வந்து அவர் அந்த சுதர்சன்கிற ஆம்புலன்ஸ் டிரைவரு பேட்டி கொடுத்துருக்காரு ப்ரெஸ்ஸில் எல்லாம் சொல்கிறாரு, நான் வந்தேன், இந்த இந்த இன்னொரு ரூட்டில் வர்றேன், பட் அந்த ரூட்டில் விட மாட்டேன்ட்டாங்க, பேரிகார்டு போட்டிருந்தாங்க.
ம்
நாங்கள் இன்னொரு ரூட்டில் வேறு வழி இல்லை. இது கரெக்ட் ஒம்பது இருபத்தி ரெண்டுங்க சம்பவம், நைட்டு ஒம்பது இருபத்தி ரெண்டு கிட்டத்தட்ட முடிய போகிற டைம்.
ம்
அவரும் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்த்துட்டு எவ்வளோ நேரம் நிற்பீங்க? ஒரு ஜிஹெச்லேருந்து கால் வருதுங்க, ஏ சீக்கிரம் வாங்கன்னு சொல்கிறதுக்கு தானே அர்ஜென்ட்டாக கூப்பிடுவாங்க. இதில் வந்து எடப்பாடி வந்து இந்த சம்பவத்தில் அவர் வந்து ஒரு அவர் அப்படி நடந்துக்கிட்ட விஷயம் வந்து ரொம்ப சீப்பாக இருக்காதான் நான் ஃபீல் பண்ணுறேன்.
இந்த மாரியான சம்பவங்கள்லாம் வந்து அரசியல் கட்சிகள் வந்து இதுல லாபங்களையோ அல்லது சிம்பத்தியோ வந்து ஏற்படுத்த தான் வந்து முயற்சிப்பாங்க. <tsk> ஓரம் வழி விடுங்க.
கூப்பிட்டு ஓரத்தை நவுத்து
நம்ம இதுதான் வந்து க- நம்ம கட்டுக்கோப்பான இயக்கம். எவ்வளவு இது வந்தாலும் சரி, நம்ம வந்து கரிசனம் காட்டுவோம்.
அம்மா அம்மாவுடைய இயக்கம்னா இது வந்து மக்களுக்கான இயக்கம், நீங்க ஓரமா வழி விடுங்கன்னு சொல்லி
அ. ஆம். அ அப்படின்னு நம்ம இது எனக்கு இந்த சம்பவம் பார்த்த உடனே அ கடந்த இரண்டாயிரத்து பதினாறு, இருபத்தி ஒண்ணு தேர்தல்கள்ல திராவிட முன்னேற்ற கழகம் சார்புல திரு மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து பிரச்சாரம் செஞ்சாங்க. அப்பவும் கூட பல ஆம்புலன்ஸ் வந்துச்சு. அப்போ மு க ஸ்டாலின் அவர்கள் என்ன சொன்னார்ன்னா ஆமா.
பிரைம் மினிஸ்டர் பிரைம் மினிஸ்டர் மீட்டிங்ல நடந்திருக்குங்க, புரோட்டோகால் இருக்கு.
ம்.
பிரைம் மினிஸ்டருடைய பொதுக்கூட்டத்தில் வந்து வருது ஆம்புலன்ஸை நவுத்துறாங்க, ஆட்டோமேட்டிக்காக வழி விடுறாங்கன்னு வச்சுங்களேன். இதில் அது வந்து எடப்பாடியாருடைய ஏதோ ஒரு விரக்தியில் இருக்காரு, அதோட வெளிப்பாடு தான் இதான் நான் பார்க்குறேன்.
ம். ம், ம், ம்.
ஆமாம் ஆமாம்.
ஏன் இந்த ஒரு அடிப்படை மாண்பு ஒரு எமர்ஜென்சியா வந்து கொண்டுட்டு போவாங்க. அதிலயும் வந்து திமுக தான் சதி செஞ்சுச்சு. எங்க பொதுக்கூட்டங்கள்ல வந்து திட்டமிட்டே வந்து புகுத்துறாங்கன்னு சொல்லும் பொழுது, இதை வந்து பார்க்கக்கூடிய அங்கிருந்த குழுமி இருந்த தொண்டர்கள் இன்னும் இன்னும் தமிழகம் முழுக்க அந்த விஷுவல் போயிருக்கும். தமிழகம் முழுக்க இந்த இவருடைய பேச்ச வந்து கேட்டிருப்பாங்க.
இல்லை, கடுமையான அதான் ரொம்ப சீப்பான ஒரு விஷயம்.
மக்களினுடைய மனோநிலை எப்படி இருக்கும்?
நடந்துக்கிட்ட முறை வந்து ரொம்ப ஒரு அநாகரிகமான ஒரு முறை அப்படிங்கிறது தான்.
ம். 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 இல்ல சமீப காலமா ரொம்ப விரக்தியா இருக்காரா திரு எடப்பாடியார்?
ஆமாங்க, நீங்கள் ஒன்றும் இல்லை, சாதாரண ஒரு விஷயம்.
ம்.
தலைவர்கள் யாருமே அந்தந்த லோக்கல் தலைவர்கள் வேறு யாரும் வர்றதில்லை.
ஓ!
நீங்கள் நீங்கள் ஜெயலலிதா காலமாக இருக்கட்டும், கலைஞர் காலமாக இருக்கட்டும், சீனியர்லாம் வருவாங்க. வருவாங்களா? நீங்கள் பார்த்துருக்கீங்க. நீங்கள் போகிறாங்க, டூரில் போகிறாங்கன்னா கூட வருவாங்க. துரைமுருகன் கொஞ்ச நாள் வந்து வருவார், அதுக்கப்புறம் ஆற்காடார் வருவார்.
ம்.
இதே மாதிரி தான் சிஎம் வராரு, இப்போ ஸ்டாலின் வராருன்னா ஆட்டோமேட்டிக்காக முதன்மை செயலாளர் வருவார். ஒரு ஒரு செட்டப் ஏரியாவுக்கு அவங்க வருவாங்க. இதில் யாருமே இல்லை. அந்த மாவட்ட செயலாளர், இந்த யார் அந்த ஊர் பழைய ஆட்களை அவங்கள தாண்டி வேறு யாரும் வர்றதில்லை. நீங்கள் தங்கமணியை பற்றி செய்தி போட்டோம், எல்லா பத்திரிகை எல்லாம் வெளியே வந்துச்சு.
ம்.
திமுகவுக்கு தாவ போகிறார் தங்கமணிங்கிற மாதிரி ஒரு சப்ஜெக்ட். பட் அடுத்த நாளே அவர் இல்லைன்னு மறுப்பு பண்ண கொடுத்துட்டார். இல்லை இல்லை, நான் வந்து உயிர் மூச்சு இருக்கும் வரை அண்ணா திமுக இருப்பேன்.
ஆமா.
இந்த விஷயத்த என்ன சொல்கிறாங்கன்னா, தங்கமணியை பற்றி ஒரு செய்தி வந்தது, அதை மறுத்தார். இதை பற்றி கண்டுக்கவே இல்லையாங்க எடப்பாடி.
ஓ!
என்னப்பா செய்தி வந்திருக்குன்னு கேட்கல, கரெக்டுப்பா அறிக்கை அறிக்கையை பார்த்தேன், வெரி குட் அப்படியும் சொல்லலை. இது ரெண்டுமே செய்யாத ஒரு இந்த விஷயத்தை பார்த்துட்டு சீனியர்களுக்கு எல்லாத்துக்கும் பயங்கர அப்செட்.
ம். ஓ!
ஏன்னா ஒரு செய்தி வருது அப்படிங்கிறது தான். இப்போ நீங்கள் ஒன்றும் இல்லைங்க, திருச்சிக்கு வராரு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா திருச்சியில் வந்து ஒம்பது தொகுதிகள் இருக்குது. ஒம்பது தொகுதியை ஆறு தொகுதி வந்து தங்கமணிக்கும், மூணு தொகுதிக்கு விஜயபாஸ்கருக்கும் கொடுத்துருக்குறாங்க. ஆறு தொகுதிக்கான ஆட்கள் தங்கமணி ஹெல்த் இஷ்யூன்னு சொல்லி ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டாரு, பெருசாக வரல. மூணு தொகுதியை கவனிக்கக்கூடிய விஜயபாஸ்கர் பார்த்தீங்கன்னா எங்கே போயிட்டாரு? சிங்கப்பூர் போயிட்டார்.
சிங்கப்பூர் போயிட்டு அவர் ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் வரப்போறாரு, இப்போ தான் வரப்போறாரு.
ஓ!
இதுதான் எடப்பாடி வச்சிருக்க மரியாதை, அவ்வளோதாங்க.
ம், ம், ம்.
நீங்கள் யாருமே ஒரு பெரிய ஒரு இன்ட்ரெஸ்டாவோ விக்ரஸாவோ ஒரு எழுச்சியாகவே இல்லை.
இந்த தோய்வுக்கு என்ன காரணம்? ஒவ்வொரு தலைவர்களும் ஒரு பக்கம் திமுக பக்கம் போறாங்க. ரொம்ப கடும் அதிருப்தியில இருக்கிறாங்க. ஆ நீங்க சொன்னது போல அடுத்த கட்ட தலைவர்கள் அந்தந்த மாவட்டத்திற்கு பகுதிகளுக்கு வந்து போகும்பொழுது அவர்களோட உடன் இல்ல, ஜெல் ஆகல. தலைவர் அடுத்த கட்ட தலைவர்களோடயே பகைச்சிட்டு இருக்காங்க அப்படின்னா, என்ன அவங்களுக்கான அந்த மனசங்கடம்?
ஆமாம், கட்சி ஒரு ஒற்றுமை இல்லைங்கிற வருத்தம் இருக்குங்க உங்களுக்கு.
ஓ!
நீங்கள் முக்கிய முக்கிய தலைவர்கள் எல்லாமே கட்சியை கொஞ்சம் ஒருங்கிணைப்போம், எல்லாத்தையும் சேர்த்து பண்ணுவோம், எலெக்ஷன் வரப்போகுதுங்கிறது அவங்களுடைய ஒரு உள்ளார்ந்த ஆசை, அவங்களுடைய கோரிக்கை.
பிரிந்தவர்களோட சேர்த்து
எடப்பாடி அதை கேட்கல. நீங்கள் வந்து ஓபிஎஸ் ஆல்ரெடி வெளியே போயிட்டார் என்டிஏலேருந்து, டிடிவி போக போகிறார். ஏன்னா டிடிவியும் சொல்லிட்டாரு, யார் என்ன சொல்லிட்டாரு எடப்பாடி, நாங்கள் வந்து அவருக்கு பிரச்சாரம்லாம் பண்ண மாட்டோம், அவர் அதிமுக இது பிஜேபி கூட்டணியில் இருக்காரு, அது அவங்க அந்த கூட்டணி அவங்கள பார்த்துக்குவோம், அவ்வளோதான். அதிமுக அதுக்கும் சம்மந்தம் இல்லைங்கிற ஒரு சூழ்நிலையை தெளிவாக நைனாட்ட சொல்லிட்டார்.
இப்போ TTV தினகரன் என்ன சொல்றாரு அப்படின்னா, அ திரு அமித்ஷா அவர்கள் மீண்டும் வந்து தெளிவுபடுத்தட்டும் யாரு முதலமைச்சர் வேட்பாளர்ன்னு சொல்லிட்டு. ஆ இ- நாங்க வந்து அதன் பிறகு நாங்கள் வந்து ஆலோசித்து முடிவெடுப்போம் அப்படின்னு சொல்லி திரு TTV தினகரன் அவர்கள் சொல்கிறார்.
டிடிவி போயிடுச்சு, அவ்வளோதான். டிடிவி வெளியே போயிடுவார்.
வெளியே போயிறாருன்றீங்களா?
ஆமாம்மா, நூறு சதவீதம்.
ஓ!
ஒரு பதினஞ்சு நாள்லையோ ஒரு மாசத்துலையோ ஒரு அறிவிப்பு வரப்போகுது.
ஓ!
காரணம் காரணம் என்னன்னா எடப்பாடி வேண்டாங்கிறாரு.
எதனால அந்த முடிவு எடுக்கிறாரு? ஓ! திரு எடப்பாடி அவர்கள் வேணான்றாரு டிடிவிய.
நீங்க ஆமா, எடப்பாடி நாங்க பிரச்சாரத்துக்கு வரமாட்டோங்கிறாரு.
ஓ! ம்ஹ்ம்.
எடப்பாடி என்ன சொல்றாரு, உங்களோட கூட்டணி இருக்காருங்க, நீங்க பாத்துக்கங்க, புரியுதுங்களா, நாங்க வரமாட்டோம், அண்ணா திமுக வராது, நான் வரமாட்டேன், வந்து பிரச்சாரம் பண்ண முடியாது, நீங்க பிரச்சாரம் பண்றதா இருந்தா அவரை வச்சுக்கோங்க, சீட்டு கொடுங்க அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் டிடிவி எப்படி இருப்பாரு?
ம். ம், ம்.
அசிங்கம் இல்லையா அவருக்கு? ஏங்க நீங்க அதிமுக தலைமையில தான் கூட்டணின்னு நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க. அப்படி இருக்கிறப்போ ஒரு முக்கிய கட்சியுடைய தலைவர் அங்க வர்றதையோ தொண்டர்கள் சரியா பிரச்சாரம் இல்லைன்னா எடப்பாடி இவருக்கு டிடிவிக்கு எப்படி வெற்றி கிடைக்கும்? புரியுதுங்களா? அதனால அவர் தெளிவா இருக்காரு. அவர் விஜய்கிட்ட போக போறாரு கிட்டத்தட்ட.
டிடிவி தினகரன்.
அதுக்கு ஆமா, வேற வழி இல்லை, அவர் வேற யார்கிட்ட போவார்?
ம்.
திமுக போக முடியாது. அண்ணா திமுக பாஜக கூட்டணியில் மரியாதை இல்லை.
ம். ம்ஹ்ம்.
அடுத்த ஸ்டேஜ் அதுதானே அவருக்கு.
ம், ம், ம்.
நீங்க அதே நிலைமையில தான் ஓபிஎஸ் இருக்காருங்க. ஓபிஎஸ் எங்க போவார்? நீங்க
ஆனா யாரும் எதிரியிலே நண்பரும் இல்லை அப்படின்ற மாரியும் சொல்லியிருக்காரு.
அப்படிங்கிற மனைப்பு நீங்க வர வழி இல்லை. அரசியல்ல வந்து சுத்தமா நீங்க வந்து தனியாலாம் நின்று ஜெயிக்க முடியாது இல்லை, ஏதாவது ஒரு பேக்கிங் இருக்கணும்.
ம்ஹ்ம்.
அதனால தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி டிடிவி அளித்த பேட்டியில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நான்கு முனை போட்டி இருக்கும் அப்படின்னு சொல்றார்.
ம்.
யார் சொல்றா?
திரு TTV தினகரன் அவர்கள்.
டிடிவி சொல்றார்.
ஓ!
நீங்க மத்தெல்லாம் என்ன சொல்றாங்க, திமுகவை எதிர்க்கிற கூட்டணி கட்சிகள் எல்லாம் சேர்ந்து ஒரே கூட்டணி ஆக போறோம்னு சொல்லிட்டு இருக்கிறப்போ அந்த கூட்டணியில உள்ள டிடிவி நான்கு மணி போட்டிங்கிறாருன்னா எப்படி வரும்?
ம், ம்.
திமுக தனியாக இருக்குது, அண்ணா திமுக பாஜக போயிடுது, சீமான் தனியாக இருக்கார், ஸோ விஜய் தனியாக போக போகிறாரு அப்படிங்கிறத தெளிவாக சொல்கிறார்.
ம்.
இப்போ அதிமுக என்ன சொல்லிட்டு இருக்கு, ஆசைப்படுது விஜயும் வரணும்னு நினைக்குது. பிஜேபி வந்து வெளியவே சொல்ல ஆரம்பிச்சிருச்சு, விஜயும் எங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணணும்னு. ஆனால் இப்போ ஆசையை வந்து ஓபிஎஸ்க்கும் டிடிவிக்கும் என்ன ஆசை வந்துருச்சு, நம்ம இனிமேல் விஜயோட தான் இருக்கணும்.
ம்.
அவங்க எல்லாம் ஒரு முடிவு பண்ணிக்கிடுவாங்க. என்ன முடிவு பண்ணுவாங்க, நம்ம ஜெயிக்கிறோமா இல்லையோ எடப்பாடி ஜெயிக்கக்கூடாது அப்படிங்கிற மனநிலைக்கு அவங்க வந்துடுவாங்க.
திரு எடப்பாடி அவர்கள் ஜெயிக்கக்கூடாது. ஓ! எவ்வளோக்கு எவ்வளோ வீக்கெண்ட் பண்ணுமோ அவ்வளோக்கு அவ்வளோ வந்து அவங்க பாதகத்தை ஏற்படுத்துவாங்கன்றீங்க.
நூறு சதவீதம் நடக்கும், நூறு சதவீதம் நடக்கும். ஏங்க நீங்கள் ஒரு அண்ணாமலைகிட்ட ஒருத்தர் பேட்டி கேட்குறாரு,
ம்.
அறுதி அண்ணா திமுக அறுதி பெரும்பான்மை பெற்று ஆட்சி அமைக்கும்னு சொல்கிறாங்களானே அப்படின்னு சொன்னோடனே, அண்ணா டீ டீ குடிச்சிட்டு போங்கண்ணா அப்படின்னு நிருபரை பார்த்து நக்கலாக சிரிச்சுட்டே போறாருங்க அவரு.
ம். ம், ம், ம்.
நீங்கள் அறுதி பெரும்பான்மை பெற்று அண்ணா திமுக ஆட்சி அமைக்கும்னு அப்படியாண்ணா வாழ்த்துக்கள்னு சொல்லலாம், ஏதாவது சொல்ல. இவர் என்ன சொல்றாரு, அண்ணா டீ குடிச்சிட்டு போங்கண்ணா அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே போறாரு அண்ணாமலை.
ம். இல்ல அண்ணாமலை வந்து அதிருப்தியில இருக்காருன்னு சொல்லி ஓப்பனாவே தொலைக்காட்சிகள் எல்லாம் வந்து பேசுறாங்க. அதிமுக காரர்களும் பேசுறாங்க, பாஜக காரர்களும் சிலர் பேசுறாங்க.
ஆமா ஆமா,
நம்ம பார்க்க முடிகிறது. இப்போ TTV தினகரன் கடந்த காலத்துல என்ன பேசினாரு? நாங்க வந்து திமுகவை தோற்கடிக்கணும், அந்த ஒற்றை கருத்துக்காக நாங்க வந்து இந்த கசப்பான மருந்தையும் நாங்க எடுத்துக்கிறோம்னு சொல்லி அவரே தானே சொன்னாரு ஆரம்பத்துல.
இல்லை அவர் ரொம்ப இறங்கி போனார். அதாவது டிடிவி ரொம்ப இறங்கி போனார், இறங்கி தான் இருக்கார் இது வரைக்கும்.
ம். ம்.
ஆனால் அது அவர் ரொம்ப அவர் ஓபிஎஸ் ரொம்ப இறங்கி போனதும் டிடிவியோட ஆமா டிடிவி இறங்கி போனதுக்கும் அவர் தெளிவா இருக்காருங்க.
திரு இபிஎஸ் வந்து ரெஸ்பான்ஸ் வரலன்றீங்க.
இபிஎஸ்
ம், ம்.
அதிமுகங்கிறது நம்ம தலைமையில இருக்கணும். திருப்பி உங்களை என்டர் பண்ணிட்டீங்கன்னா பங்கு போட ஆரம்பிச்சிருவாங்க, வேண்டாம் அப்படிங்கிறதுல அவர் தெளிவாக இருக்கார்.
ம், ம்.
நீங்கள் நேற்று வந்து சசிகலா அவர்களுடைய பிறந்த நாள், நீங்கள் முக்கியமான ஆட்கள் எல்லாம் வாழ்த்து சொல்கிறாங்க. இபிஎஸ் ஒரு வார்த்தை சொல்லியே, அவரை வந்து முதல்வரை ஆக்கி நாமினேட் பண்ணது அவங்க, வாழ்த்து சொல்லி அப்போ தெளிவாக இருக்காருன்னு தானே அர்த்தம்.
ம்.
அவங்கெல்லாம் வேண்டாங்க, இந்த ட்ரிப்பு நம்ம ஜெயிக்கிறோமா தோக்குறோமோ அதை பற்றி இல்லை, கட்சி அதிமுக என் தலைமையில் இருக்கணும், இவங்களெல்லாம் சேர்க்கக்கூடாதுங்கிறது தெளிவாக இருக்கார்.
ம்.
இப்படியே சூழ்நிலை போனால் பாஜக தலைவர் ஒருத்தர் சொல்றாரு, டிசம்பருக்குள்ள அதிமுக தலைமை மாறும் அப்படிங்கிறார் அவர்.
ஓ!
ஆமா, நீ எடப்பாடி ஒரு முக்கியமான நபர் சொல்றாரு, என்ன சொல்றாரு, பொதுச் செயலாளரை மாத்தி நாங்க நடத்துவோம்.
எந்த தலைவர் சார்? ம், ம்.
எடப்பாடி தானே ஏத்துக்க மாட்டாரு, செங்கோட்டை ஏத்துக்குவாரு, வேலுமணி ஏத்துக்குவார்ல, ஓபிஎஸ்ஸையும் டிடிவியும்.
ம்ஹ்ம். ம், ம், ம்.
இதுதான் இன்னைக்கு ஒரு சூழ்நிலை போகுது. அதனால இதே நிலைமை நீடித்தால் எடப்பாடியுடைய பதவிக்கு ஆபத்து, அதுல மாற்று கருத்தே கிடையாது.
ம். ம். இப்போ இப்படி அவர வந்து அரவணைக்காம சுயநலத்தோடு செயல்படுகிறார் என்ற குற்றச்சாட்டுகள் வைக்கப்படுது.
ஆமா, பிஜேபி ஆமா
அப்போ பாஜகவோட கூட்டணியும் முறிவதற்கு வாய்ப்பு இருக்கா? இதுவும் நிலை கிடையாதா இந்த தேர்தல் வரைக்கும்?
பிஜேபியை விட்டு வெளியே போக முடியாதுங்க அதிமுக, அதுல ஒன்றும் மாற்றம் கிடையாது.
ம், ம்.
ஃப்ரண்ட் லைன்ல உள்ள எல்லாமே ஐபி வீட்டுக்கு ஐபி வீட்டுக்கு போன ஏஜென்சி வேலுமணி வீட்டுக்கு, தங்கமணி வீட்டுக்கு, சி வி சண்முகம் வீட்டுக்கு, நத்தம் விஸ்வநாதன் வீட்டுக்கு போகிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்?
ம். இல்ல இப்பவும் அவர் வந்து விரும்புறாராமே. ம். ம். இல்ல இப்பவும் விரும்புறாராமே திரு எடப்பாடியார், விஜய் தன்னுடைய கூட்டணிக்கு வருவார் அப்படின்னு.
அவர் ஆசைப்படலாங்க, பிஜேபி நினைக்கணும்ல, இவரை விட்டுட்டு இவர் போய் மாட்டி யார்கிட்ட மாட்டியிருக்காரு? ஆக்டோபஸ்ட மாட்டியிருக்காருங்க.
ம்.
ஆக்டோபஸ் மாதிரி பிஜேபி பிடிச்சி வச்சிருக்கவர்.
ஓகே.
அவர் நினைச்சாருன்னா வெளியே போக முடியுமா என்ன? எப்படி ஒரே நாளில் போய் ஆமாம் கூட்டணி ஓகேன்னு சொல்லிட்டு வந்து எப்படி சொல்லிட்டு வந்தார்?
ம், ம், ம்.
சத்தம் இல்லாமல் மாறி மாறி காரில் போய் டெல்லியில் போய் அமித்ஷாவை பார்த்துட்டு கூட்டணியை ஓகே பண்ண சொல்லிட்டு வந்தவர் தானேங்க அவர். அதனால் அவர் ஏதோ ஒரு முக்கியமான விஷயத்தில் மாட்டிக்கிட்டு இருக்காரு பிஜேபி. அதனால் பிஜேபி விட்டு வெளியே போக முடியாது.
ஓகே.
ஆமாம்,
நிச்சயமா சார், அதிமுகவில் நடக்கக்கூடிய சமகால அரசியல் சம்பந்தமா எங்க நேயர்கள் ரொம்ப தெளிவா பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி நன்றி.